Welcome Tamil stocks friends. September நான்காம் தேதி வியாழக்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். நாட்டு மக்களுக்கு நேரடியாக நன்மை தரக்கூடிய சாமானிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்கள் அனைத்திற்கும் விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. ஜிஎஸ்டியை குறைச்சிருக்கிறாங்க. சில பொருட்களுக்கு முற்றிலும் ஜிஎஸ்டியை தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. இது இது மிகவும் முக்கியமான தகவலாக இருக்குது. பங்குச்சந்தைக்கு மட்டுமல்ல, அனைத்து மக்களுக்குமான மிக முக்கியமான தகவல். இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இத்தனை வருடமாக மக்கள் இந்த ஜிஎஸ்டி வரியால் மிகுந்த துன்பத்திற்கு ஆளாயிட்டாங்க. இவ்வளவு காலமாக ஜிஎஸ்டியை குறைக்கலை, இப்போ ஏன் குறைச்சிருக்காங்கன்னு தெரியல. இது மக்களுடைய அன்றாடைய வாழ்க்கையில் சுமைகளை நல்லா குறைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த இந்த விஷயத்தை திசை எந்த விஷயத்தை திசை திருப்ப இதை செஞ்சுருக்காங்கன்னு தெரியல. அதே சமயம் மக்களுக்கு பயனுள்ள இந்த விஷயத்தை நம்ம வரவே வரவேற்றே ஆகணும். குறை சொல்கிறத விட வரவேற்கிறது தான் நல்லது. இதில் வந்து குறிப்பாக நம்ம ஐடிசி ஸ்டாக்கை ஸ்பெஷலாக அதை பற்றி பார்க்கணும். ஐடிசி ஸ்டாக்குக்கு வந்து ஒரு பக்கம் பலன் கிடைக்கும், ஒரு பக்கம் தீமையும் ஒரு பக்கம் நன்மையும் இருக்குது. எப்படின்னு பார்ப்போம். ஐடிசியை பொறுத்தவரையில் FMCG பொருள்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. ஏன்னா நல்ல வரி குறைக்கப்பட்டிருக்கு. அப்போ வந்து விற்பனை அதிகமாகும், லாபமும் அதிகமாகும். அதே சமயத்தில் புகையிலை பொருட்கள் சிகரெட்டுக்கு பதினெட்டு சதவீத வரியிலிருந்து நாற்பது சதவீத வரியாக உயர்த்தினது அதுக்கு ரொம்ப வீக்னஸாக பார்க்கப்படுது. அதனால் ஐடிசி என்ன முடிவெடுக்கிறன்ற தெரியாத நிலமையில் இப்போ இருக்குது. இருந்தாலும் ஸ்டாக்கை வச்சுருக்கவங்க அவசரப்பட்டு விற்க வேணாம். இன்னும் ஸ்டாக் பங்கு கீழே வந்தால் வாங்கி ஆவரேஜ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எந்த பயமும் வேணாம். ஐடிசி வந்து நல்ல நிறுவனம், எதிர்காலத்தில் நல்லா தான் இருக்க போகுது. அந்த டிவிடெண்டும் நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் பங்கு இறங்குனா இது ஒரு சான்ஸாக வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு பங்கை வந்து வாங்கி நீங்கள் கூடுதல் விலையில் வாங்கியிருந்தீங்கன்னா இன்னும் இறங்குச்சுன்னா அதை வாய்ப்பை பயன்படுத்தி வாங்கி ஆவரேஜ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நாள்லேயே திரும்ப இது பழைய விலைக்கு வந்துடும். எந்த பயமும் வேணாம், கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இருங்க. அது போக வந்து இப்போ இப்போ வாங்குகிற கன்சிடர் பண்ணுற விலையில தான் ஐடிசி இருக்குது. இன்னும் இறங்குனா இன்னும் ஆவரேஜ் பண்ணுறதுக்கு பணத்தை வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பகுதியை வாங்கிட்டு ஒரு பகுதியை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மூணு முறையாக பிரித்து வாங்கண்டு, அதை மாதிரி வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த நியூஸ் வந்து ஐடிசிக்கு வந்து பாதகமாகவும் இருக்குது, சாதகமாகவும் இருக்குது. என்ன நடக்க போகுதுன்றதை மார்க்கெட் ஓப்பன் ஆகும் தான் நம்ம பார்க்கணும். பார்த்துக்கிட்டு முடிவு பண்ணுவோம். இறங்க இறங்க நமக்கு வாய்ப்பு தான் ஐடிசி, அதை பயன்படுத்திக்கங்க. திரும்ப இறங்குனாலும் அது ரெண்டு மூணு மாதத்தில் பழைய விலைக்கு வந்துடும். அதனால் அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. செப்டம்பர் மூன்றாம் தேதி நடைபெற்ற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நடைபெற்றுச்சு. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பல்வேறு வகையான பயன்படும் பொருட்களுக்கு வரிகள் குறைக்கப்பட்டிருக்கு. சில பொருட்களுக்கு வரிகள் முற்றிலும் நீக்கப்பட்டிருக்கு. அதிக அடுக்காக இருந்த ஜிஎஸ்டி வரி முறையை வந்து ரெண்டே முறையாக எளிமைப்படுத்தியிருக்கிறாங்க. ரெண்டே ஜிஎஸ்டி தான் இனிமேல் இருக்கும். சரக்கு மற்றும் சேவை வரியில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த புதிய விலைகள் வந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டு முதல் அமலுக்கு வரும்னு தெரிவிச்சிருக்காங்க. இதில் வந்து பற்பசை, சாம்பு, பாத்திரம் கழுவும் இயந்திரம், தொலைக்காட்சி பெட்டிகள் மற்றும் சிறிய பெரிய கார்கள் போன்ற பல பொருட்கள் இதில் முக்கியமாக கவனிக்கணும். அப்புறம் வந்து இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் மற்றொரு விஷயம் என்னென்னா, பாரதிய ஜனதா கட்சி ஆளாத மாநிலங்களில் வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி பல மாநிலங்கள் வந்து இழப்பீடு கேட்டு அழுத்தம் கொடுத்து வர்றாங்க. ஆனால் இந்த கோரிக்கையை மத்திய அரசு இன்னும் நிராகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. இதில் நம்ம தமிழ்நாடும் அடங்கும். இந்த பாதிப்பு நமக்கும் தான். இந்த வருவாய் மாற்றம் இனி ரெண்டு அடுக்குகள் மட்டுமே இருக்கும் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்திய ஏற்றுமதியை அச்சுறுத்தும் வகையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் புதிய தண்டனை வரி விதிப்பு உள்ளிட்ட வெளிப்புற அழுத்தங்களை அரசாங்கம் எதிர்கொள்ளும் நிலையில் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. உள்நாட்டு நுகர்வு சார்ந்த மீட்சி இந்த எதிர்வினைகளை குறைக்க உதவும் அப்படின்னு நம்பலாம். இப்போ வந்து வ வருவாய் பற்றாக்குறை குறித்து மாநிலங்கள் வந்து கவலைகளை தெரிவிச்சிருக்காங்க. பஞ்சாப் நிதியமைச்சர் ஹர்பால் சிங் சீமா இழந்த வரி வருவாய்க்கு மாற்று இழப்பீடு வழிமுறையை கேட்டிருக்காரு. இமாச்சல பிரதேச நிதியமைச்சர் ஒரு பில்லியன் டாலர் ஒட்டுமொத்த வருவாய் இழப்பு இருப்பதாக கூறியிருக்கிறாரு. இதற்கு எந்த விதமான பதிலும் மத்திய அரசாங்கத்திலிருந்து இல்லை. மத்திய அரசாங்கம் இதெல்லாம் காதிலே வாங்குறதா இல்லை. மத்திய அரசை கண்டித்து மாநிலங்களையும் மத்திய அரசு வந்து அனைத்து மாநிலங்களையும் சமமாக பார்ப்பது தான் நேர்மையான ஆட்சிக்கு வழிவகுக்கும். தாங்கள் வெற்றி பெற்ற மாநிலத்துக்கு அதிக நிதி உதவியும் தோல்வியுற்ற மாநிலத்துக்கு குறைந்த உத நிதி உதவியும் கொடுக்கறது வந்து மிகவும் வருந்தத்தக்க செயலாக இருக்குது. மிகவும் மகிழ்ச்சியான செய்தி, ஹெல்த் இன்சூரன்ஸ் செக்டாருக்கு எந்த வரியும் இல்லை. இதனால் பயன்படுற நிறுவனங்கள் வந்து H D F C life, S B I life, I C I C I life நிறையா இருக்குது. லைஃப் இன்சூரன்ஸு, ஹெல்த் இன்சூரன்ஸு, இதை பயன்படுத்தி உங்களுக்கு நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க. இதில் குறிப்பிட வேண்டிய விஷயம், தனிநபர் ஹெல்த் இன்சூரன்ஸ், அதாவது உங்களுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் எடுக்கிறீங்கல்ல, அந்த ஹெல்த் ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு வரியே கிடையாது. அதே சமயம் குடும்பத்தோடு எடுக்கிற ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கெலாம் கொஞ்சம் வரி இருக்குது, அதையும் நம்ம கவனிச்சுக்கிறணும். இதனால் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்டாக்லாம் நல்லா ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அதை வந்து ரொம்ப உச்சத்தில் விலை இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போயும் உச்சத்தில் தான் இருக்குது, அந்த ஹையில் தான் இருக்குது. இப்போ இருந்தாலும் நீங்கள் வாங்கினாலும் ஸ்விங் ட்ரேடிங்க்கு பயன்படுத்திக்கிட்டு வெளியே வந்துடணும். திரும்ப அது இறங்கும், இறங்கவும் வாங்கிக்கலாம். இப்போ இந்த வரி இல்லாதனால நல்லா ஏற வாய்ப்பு இருக்குது. ஏறுறப்ப ஸ்விங் ட்ரேடிங்க்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும், வெளியே வந்துட்டு திரும்ப நீங்கள் வாங்கிக்கலாம் லாங் டேர்முக்கு. அப்படி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ ஏறுனா ஒரே தான் அப்படியே ஏறிட்டு போயிடாது, திரும்ப இறங்கும் ஒரு தடவை, அப்போ நீங்கள் வாங்கிக்கலாம். அதை பயன்படுத்தி நீங்கள் செய்யுங்க. ஆனால் இப்போ ஓவர் வேல்யூவாக தான் இருக்குது எல்லா கம்பெனியுமே. ஹெச்டிஎஃப்சி லைஃபு, எஸ்பிஐ எல்லாமே ஓவர் வேல்யூவாக தான் இருக்குது, கவனமாக இருங்க. பால் மற்றும் பன்னீர், இந்திய பொருட்கள் போன்றவற்றிற்கு முன்பு அஞ்சு சதவீதமாக இருந்துச்சு. அதாவது இந்திய ரொட்டிகள் எல்லாத்துக்கும் வந்து அஞ்சு சதவீதம் இருந்த ஜிஎஸ்டி வந்து இப்பொழுது ஜீரோவாயிருச்சு, ஜிஎஸ்டியே கிடையாது. அப்புறம் இதனால் வந்து இந்த பால் பொருட்கள் சம்மந்தப்பட்ட ஸ்டாக்கை நம்ம கவனிக்கலாம். புற்றுநோய் உட்பட முப்பத்தி மூணு உயிர்காக்கும் மருந்துகளுக்கு முன்பு அஞ்சு சதவீதத்திலிருந்து பன்னெண்டு சதவீதம் ஜிஎஸ்டி இருந்துச்சு, இப்பொழுது இல்லை, ஜீரோ டேக்ஸ். இதை ரொம்ப நம்ம வரவேற்கணும். ஏன்னா புற்றுநோயில் அவதிப்படுறவங்க அவங்க கூட ஜிஎஸ்டி கட்டிக்கிட்டு இருந்தாங்க இவ்வளோ நாளாக, இப்போ அதை நிறுத்தியிருக்காங்க. இப்போயாவது அவங்களுக்கு மனசு வந்திருக்கு. அப்புறம் ஃபார்மா செக்டாருக்கு வந்து பாசிட்டிவாக பார்க்கலாம் இதெல்லாம். முன்பு வந்து எண் அப்புறம் வந்து எண்ணெய், முடி எண்ணெய், சோப்புக்கள், ஷாம்பூக்கள், பற்பசைகள் மற்றும் சைக்கிள் மற்றும் பாஸ்தா, சாஸ், சாக்லேட்டுகள், காப்பி, இதுக்கெல்லாம் வந்து நெய் போன்ற பொருட்களுக்கு வந்து இதனால் பயன்படக்கூடிய நிறுவனங்களை பார்ப்போம். ITC, Marico, Hindustan லீவர் மற்ற F M C G stocks எல்லாம் பயனடைவாங்க. இந்த பொருட்கள் வந்து பன்னெண்டு சதவீதத்துலேருந்து பதினெட்டு சதவீதம் வரியாக இருந்துச்சு மொதல் G S T. இப்போ வந்து வெறும் அஞ்சு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. இந்த F M C G பொருட்களுக்கு எல்லாம் அஞ்சு சதவீதம் ஆக்கியிருக்காங்க. இதில் வந்து இந்த பொருட்கள்லாம் மறுபடியும் பார்ப்போம். Cycle, pasta, sauce, chocolate, coffee, எண்ணெய், நெய் போன்ற பொருட்கள், ஷாம்பு, பற்பசை, முடி எண்ணெய். இதனால் மேரிகோலாம் பயனடையும். மேரிகோலாம் நீங்கள் கவனிக்கலாம். மேரிகோ, ITC, அப்புறம் இந்துஸ்தான் லீவர் இதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். மற்ற F M C G ஸ்டாக்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதினெட்டு சதவீதத்துலேருந்து கிட்டத்தட்ட அஞ்சு சதவீதம் குறைச்சிருக்கிறது வரவேற்கக்கூடியதான். இது மக்களுக்கு நேரடியாக கிடைக்கும் இந்த நன்மைகள்லாம். அக்ரிகல்ச்சர் தயாரிப்புகளை பார்ப்போம். அக்ரி அக்ரிகல்ச்சரில் வந்து டிராக்டரு, அப்புறம் தோட்டக்கலை மற்றும் விவசாய பொருட்கள் ஆகியவை, உரம் தயாரிக்கும் இயந்திரங்கள் போன்றவை முன்பு பன்னெண்டு சதவீதமாக இருந்துச்சு, இப்போ வெறும் அஞ்சு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. இதுவும் நல்லா குறைச்சிருக்கிறாங்க. உரம் தயாரிக்கும் நிறுவனங்கள், அப்புறம் டிராக்டர் தயாரிக்கும் நிறுவனங்கள்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். எல்லாம் நல்லா பங்கு விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேல்யூஷன் சீப்பாக இருக்கிறதுல லாங் டேர்முக்கு வாங்கிக்கோங்க. வேல்யூஷன் அதிகமாக இருந்தால் ஒரு தடவை வாங்கி ரெண்டாவது ஸ்விங் ட்ரேடிங் பண்ணிவிட்டு ரொம்ப ரெண்டாவது இறங்கவும் வாங்கிக்கலாம். விவசாயத்துறையில் உரம், அப்புறம் டிராக்டரு, அப்புறம் ஃபெர்டிலைசர் தயாரிக்கிற கம்பெனிகள்லாம் பயனடையும்னு பார்த்துருந்தோம். அதில் என்னென்ன நிறுவனங்கள் பயனடையும்னு பார்ப்போம். மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா, எஸ்கார்ட்ஸ், குபோ குபோட்டா இவங்கெல்லாம் வந்து டிராக்டர் தயார் பண்ணுறதுல முக்கியமாக இருக்கிறாங்க. இவங்க இந்த நிறுவனங்கள்லாம் ஏறுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏறினா ஸ்விங் ட்ரேடிங்க்கு வச்சுக்கோங்க. இறங்கவும் அப்புறம் மறுபடியும் வாங்கிக்கலாம். விற்றுட்டு வாங்கிக்கோங்க. இறங்கவும் ஏறவும் விற்றுட்டு அப்புறம் இறங்கவும் திரும்ப வாங்கிக்கோங்க. ஃபெர்டிலைசர் கம்பெனிகள் எல்லாம் பயன்பெறும். அதில் வந்து கோரமண்டல் இன்டர்நேஷ்னல், யூபிஎல் லிமிடெட், சாம் சாம்பல் ஃபெர்டிலைசர் போன்ற முக்கிய நிறுவனங்கள்லாம் பயனடையும். ஹேண்டிகிராஃப்ட் கைவினை பொருட்களில் வந்து பன்னெண்டு சதவீதத்துலேருந்து அஞ்சு சதவீதமாக குறைச்சிருக்கிறாங்க. Gujarat craft industries, Archies limited இவங்கெல்லாம் பயனடைவாங்க. அப்புறம் ஏசி, அப்புறம் டிவி வந்து அபோவ் முப்பத்தி ரெண்டு ஜி சைஸ்க்கு மேலே உள்ள டிவி, அப்புறம் washing machine, small car, motor cycle, முந்நூற்றி ஐம்பது சிசி மோட்டார் சைக்கிள் இதெல்லாம் வந்து பயனடையும். சிமெண்ட் செக்டாரும் பயனடையும். சிமெண்ட் செக்டாருக்கும் இந்த இப்போ நான் சொன்ன விஷயங்களுக்கு பூரா இருபத்தெட்டு சதவீதத்துலேருந்து பதினெட்டு சதவீதமாக குறைச்சிருக்கிறாங்க. ஏசி, டிவி முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு மேலே, washing machine, small car, motor cycle முந்நூற்றம்பது சிசி, அப்புறம் சிமெண்ட் செக்டார் இது எல்லாம் இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பயனடையும் நிறுவனங்கள் பார்த்தோம்னா வோல்டாஸு, ப்ளூ ஸ்டாரு, ஹீரோ மோட்டாரு மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் ஸ்டாக்லாம் பயனடையும். இதில் நான் சொல்லாமல் விட்டு போன சில ஸ்டாக்கும் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கவனிச்சுக்கலாம். அந்தந்த செக்டார் சம்மந்தப்பட்ட ஸ்டாக்ஸ்லாம் நல்லா ஏறும். பதினெட்டு சதவீதங்கிறது கிட்டத்தட்ட பத்து சதவீதம் குறைச்சிருக்கிறாங்க. அப்புறம் ஆட்டோ ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லா உதிரி பாகங்களுக்கும் வேறு வேறு விதமான வரிகளை போட்டு குழப்பி வச்சுருந்தாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வரி ஒரே செக்டாரில். ஆனால் இப்போ அது எல்லாத்தையும் ஒரே இதாக்கி பதினெட்டு சதவீதம் ஆக்கியிருக்காங்க. ஆட்டோ உதிரி பாகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் பதினெட்டு சதவீத வரி மட்டும்தான் இனிமேல்.
இதுவரை நம்ம எந்தெந்த பொருள்களுக்கு ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்குன்னு பார்த்தோம், எந்தெந்த பொருளுக்கு ஜிஎஸ்டி இல்லைன்னு பார்த்தோம். இப்போ ஜிஎஸ்டி அதிகமாக்கியிருக்கிறது எந்தெந்த பொருளுக்குன்னு பார்ப்போம். இது முக்கியமாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒதுங்கி இருக்க வேண்டிய விஷயம். சர்க்கரை பிழை பிற இனிப்புகள் சேர்க்கப்பட்ட பொருட்கள், அப்புறம் சுவையூட்டப்பட்ட கார்பனேட் ஏற்றப்பட்ட இப்போ குளிர்பானங்கள், கெஃபைன் கலந்த குளிர்பானங்கள் மற்றும் புகையிலை தொடர்பான பொருட்கள் மற்றும் சுகர் பீவேரேஜஸ் பொருள்களுக்கு இந்த மாதிரி பதினெட்டு இருபத்தெட்டு சதவீதமாக இருந்திருக்கு ஏற்கனவே. இப்போ நாற்பது சதவீதம் ஆக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவீதம் அதிகப்படுத்தியிருக்காங்க. இதனால் இந்த கொக்கோ கோலா மற்ற குளிர்பானங்கள் பொருட்கள்லாம் கவனமாக இருங்க, ஒதுங்கிறீங்க. பீவேரேஜஸ் பொருட்கள். அதே சமயத்தில் ஐடிசி வந்து புகையிலை பொருட்களில் நாற்பது சதவீதம் போட்டிருக்கிறது ஐடிசிக்கு பாதகமாக இருக்கும். எஃப்எம்சிஜியில் சாதகமாக இருக்குது, இதில் பாதகமாக இருக்குது. ஐடிசி இறங்குனா கன்சிடர் பண்ணிக்கோங்க, ஏற இறங்க இறங்க கன்சிடர் பண்ணுங்கள். அப்புறம் இது வந்து தனிப்பட்ட விமானங்கள், ரிவால்வாரு, அப்புறம் கை துப்பாக்கிகள், புகைப்பிடிக்கும் குழாய்கள், சிகரெட் வை சிகரெட்டு சிகரெட்டு இதுக்கெல்லாம் வந்து இந்த வரி அடங்கும். நாற்பது சதவீத வரியை போட்டிருக்காங்க. தனிப்பட்ட விமானம், அதாவது வசதியானவங்க தான் அதெல்லாம் வச்சுருப்பாங்க, அதுக்கெல்லாம் போடுறதுல தப்பு இல்லை. ஆனால் அந்த புகை பிடிக்கிறதுக்கு போடுறது தப்பு இல்லை. அதே சமயத்தில் இந்த ஐடிசியை வந்து நம்ம எஃப்எம்சிஜிக்காகத்தான் வாங்குகிறோம். இருந்தாலும் அதை வந்து நம்ம இறங்குனா கன்சிடர் பண்ணிக்கிறதான் செய்யலாம். ரெண்டாயிரம் அப்புறம் முக்கியமான விஷயம் நம்மளுக்கு எல்லாருக்கும் உதவக்கூடியது, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அதிகமாக மதிப்புள்ள ஜவுளிகள்லாம் கவனமாக எடுங்க. பன்னெண்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக அதை உயர்த்திருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியாமல் போய் துணி எடுத்துருவீங்க. துணி எடுக்கிறப்ப கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு அவசியம் எடுத்தாகணும், ஒரு விசேஷத்துக்கு எடுக்கணும்டா விலை கூட எடுத்தாகணும், அதை நம்ம தவிர்க்க முடியாது. அதே சமயம் நீங்கள் வீட்டில் உடுத்து மாத்துக்கு பொதுவாக எடுக்கிற துணிமணிகள்லாம் கவனமாக இருங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே உள்ள துணிமணியை நீங்கள் வாங்கினீங்கன்னா பதினெட்டு சதவீதம் டேக்ஸு. நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாக்கு உள்ளேயே இருக்கிற மாதிரி துணிகளாக தேர்ந்தெடுங்க. அந்த மாதிரி தேர்ந்தெடுத்தால் நீங்கள் நம்ம வந்து டேக்ஸை குறைச்சிக்கிறலாம். இப்போ வந்து நம்ம ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு துணி ஒரே சட்டை வாங்குறதுக்கு பதிலாக ஒரு ரெண்டாயிரரூவா மதிப்புள்ள மூணு சட்டை வாங்கிடலாம். அப்போ நமக்கு லாபம் அதில். எப்படின்னு கேட்டால், நம்ம ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் வந்துடும் பதினெட்டு சதவீதம். அதே சமயம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குகிற பொருளுக்கு வந்து டேக்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை நீங்கள் பார்த்து கவனமாக வாங்கணும். இப்போ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த விலை வித்தியாசம் தெரியும். அதனால் இதை வந்து முக்கியமாக நம்ம நமக்கு இதுதான் நேரடியாக பயன்படும். நம்ம போய் துணி எடுக்க போவோம், ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு சேலை எடுப்போம், அந்த சேலைக்கு டிஎஸ்டி பதினெட்டு சதவீதம் போட்டிருப்பான். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு சேலை எடுத்தோம்னா அந்த அந்த சேலைக்கு ஜிஎஸ்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் இது நமக்கு ரொம்ப பயன்படக்கூடிய விஷயம். இதை கவனமாக பார்த்துக்குங்க. அப்புறம் வந்து வேல்யூ இப்போ ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து ஏறும். இப்போ இந்த விஷயத்தினால பங்கு மார்க்கெட்டு நல்லா ஏறும். அப்படியே ஏறினா கூட நீங்கள் ஸ்விங் ட்ரேடிங்க்கு பயன்படுத்திக்கிட்டு வெளியே வர்றதுக்கு பாருங்கள். திரும்ப ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் இறங்கும். அப்போ நம்ம அதை வாங்கிக்கலாம் லாங் டேர்முக்கு. லாங் டேர்முக்கு வாங்கி வச்சுக்கிற அளவுக்கு இப்போ இப்போ வேண்டியதில்லை. ஏன்டா திரும்ப இப்போ ஒரு வேகத்தில் ஏறும் பங்கு சந்தை. அதுக்கப்புறம் இறங்கின பிறகு நல்ல சீப்பாக கிடச்சுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்விங்க்கு பயன்படுத்திக்கங்க. நல்ல நிறுவனங்கள்லாம் ஸ்விங்க்கு பயன்படுத்திக்கிட்டு வெளியே வந்துடுங்க. அப்புறம் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இது வரைக்கும் பங்களிப்பு செய்யாமல் இருக்கிறாங்க இந்திய மார்க்கெட்டில். அவங்க எப்போ பங்களிப்பு செய்கிறாங்களோ அப்போ தான் அது ரெக்கார்டு ஹைக்கு போகும் மார்க்கெட்டு. இப்போயே கூட ரெக்கார்டு ஹைக்கு போனாலும் போகலாம், போயிட்டு திரும்ப இறங்கும். அப்போ லாங் டேர்முக்கு வாங்கிக்கிற ஸ்டாக்கை வாங்கிக்கோங்க. நமக்கு முக்கியம் வந்து வேல்யூஷன் சீப்பாக கிடைக்கிறப்ப வாங்கிக்கிறது தான்.
இப்போ இருக்கிற ஒரு இந்த வரி குறைச்சது நல்ல ஒரு மாற்றம் தான் ஏற்படுத்தும் இந்திய பொருளாதாரத்தில். இதை நம்ம கவனிக்கலாம். வெளிநாட்டு முதலீட்டாளர்களும் பங்களிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வரி குறைக்கப்பட்டிருக்கிறதுனால அவங்களும் உள்ளே வருவாங்க மார்க்கெட்டுக்குள்ளே. இனி ஒரு ஒரு வா ஒரு மாதத்தில் தெரிஞ்சிடும் அவங்க எந்த அளவுக்கு பங்களிப்பு செய்கிறாங்கன்னு. பார்த்துக்கிட்டு ஒரு நல்ல முடிவாக எடுப்போம். கவனமாக இருங்க. அதிகமான வேல்யூ இருக்க பங்குகளில் வாங்கினீங்கன்னா ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு வெளியே வர்றதுக்கு கவனமாக இருங்க. உள்ளே போய் லாக் ஆயிடாதீங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.